இந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருந்தால் நல்லது. வெளியூர் பயணம் போகிறவங்கெல்லாம் சில பயணங்களை தள்ளி போட்டுக்கிறது நல்லது, இல்லை கவனமாக சேஃபாக போகிறது நல்லது. வாரம் ஒவ்வொரு வாரமும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திப்போம், சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரை, அதாவது வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த வார rasi palan நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் என்ன புதுமைகள் நடக்க போகுது, எதெல்லாம் நமக்கு நல்லது நடக்க போகுது, நமக்கு ஏதாவது சகாயமான செய்திகள் எல்லா ராசிக்காரவங்களுக்கும் வருமா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் நினைச்சு பார்ப்பீங்க. ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அதே நேரத்தில் எச்சரிக்கையான செய்திகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த ஏழு நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த ஏழு நட்சத்திரக்காரர்கள். அதில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை கவனமா இருங்க. ஜூன் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க. ஜூன் நாலாம் தேதி புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க. ஜூன் அஞ்சு வியாழக்கிழமை சதயம், ஜூன் ஆறு வெள்ளிக்கிழமை புரட்டாதி, ஜூன் ஏழு சனிக்கிழமை உத்திரட்டாதி, ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை ரேவதி. கவனம்னா என்ன? முடியாத விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், தள்ளி போடுங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. யாருக்கும் பணங்காசுக்கு எடுக்க வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலையிற மாதிரி இருக்கும் இந்த நாட்கள்ல. ரெண்டாவது தடவை அலையிறதா இருந்தால் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு போங்க, அலைய மாட்டீங்க. கையில் எல்லா பொறுப்புகளும், ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போறீங்க, ஒரு ஆஃபீஸுக்கு போறீங்க, எல்லா பேப்பர்ஸும் கையில் வச்சுக்கிங்க, அவ்வளவுதான். இதை மட்டும் பண்ணுங்க. பொதுவாக நம்ம லைஃப்பில் நேரத்தை தவற விடுபவர்கள் தான் அதிகம். நம்ம லைஃப்பில் நிறைய சிரமங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். எதனால் சம் சந்திக்கிறோம்? நேரத்தை தவற விடுறோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் இதை கேட்க மாட்டாங்க. அது பக்கத்தில் உள்ளவன் சொல்லுவான், ஏ இதெல்லாம் கேட்க மாட்டாங்கப்பா வாப்பா அப்படின்வான்.
ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறோம் அப்படின்னா, தாசில்தார் ஆஃபீஸில் நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறோம்னா நம்ம கையில் எல்லாம் இருக்கணும். அது என்னென்ன வேணுங்கிறத முதல்ல போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேட்டுட்டு வந்துடணும். கேட்கறதுக்கு போகிற தடவை போயிட்டு வரணுமே நினைக்கக்கூடாது. கேட்டுட்டு வந்துட்டோம்னா இதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு அங்கே போயிட்டோம்னா அன்றைக்கி மறுக்காமல் வரலாம். நான் எல்லாம் ரெடி பண்ணிவிடுவேன் சார் அப்படின்ட்டு போயிட்டு அங்கே போய் கையெழுத்து போடுற நேரத்தில் ஒன்று மிஸ் ஆகும் பாருங்கள், அங்கே தான் வருத்தம் ஏற்படும். அதுமாரி கார் எடுக்கிறோம், டூ வீலர் எடுக்கிறோம், எல்லா பேப்பர்ஸும் கையில் இருக்கணும். இந்த பேப்பர்ஸ் கையில் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தா உங்கள் வாழ்க்கையில் டிலே ஆகாது. நேரம் உங்களுக்கு காப்பாற்றும். நேரம் உங்களுக்கு காப்பாற்றினால் காலம் உங்களை கைவிடாது. நேர காலம் மாதிரி ஒரு நல்ல நண்பர்கள் கிடையாதுன்னு பெரியவங்கெல்லாம் எதுக்கு சொல்லி வச்சாங்கன்னா, அந்த வினாடிகளை தவற விட்டுறக்கூடாது. இந்த உலகத்தில் நடக்கிற ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, ஜோதிடமே சில நேரங்களில் பொய்யா போகிறதுக்கு காரணம் நம்மளுடைய அலட்சியம்தான். நம்ம நல்ல நேரத்தை தவற விடுறோம். ஒரு பெரிய மினிஸ்டரை பார்க்க போகிறோம் சார், கையில் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அவர் இந்த கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும், அவர் இன்னொரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும். தெரியாதுங்கிற பதிலுக்காக அங்கே போய் நிற்கலை. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். நேர காலங்களை பயன்படுத்திக்கணும். கையில் பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கணும். எல்லாத்தையும் சேகரிங்க. நமக்கு தேவையானதுகளை மீட்டு எடுக்க முடியும். இதை முதல்ல பதிவு பண்ணிக்கிங்க இந்த வாரம். அதனால் இந்த ரா இந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருந்தால் நல்லது. எதுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலையிற மாதிரி இருக்கும். அலைஞ்சிங்கன்னா ரொம்ப வருத்தமாகும். அதுக்காக தான் அலையாமல் இருக்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக கொடுத்துட்டேன். தங்கம் விலையில கொஞ்சம் குறைவு ஏற்படும். தங்கம் விலை எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறையும், பயப்படாதீங்க. நம்ம கொஞ்சம் தங்க விலைக்கு நல்லது நடக்கும். விலைவாசியில ஏற்றம் ஏற்படும். தங்கத்தை குறைப்பாங்க. ஆனால் மற்ற பொருட்களில் விலைவாசி, பழம் காய்கறிகள்லாம் விலைவாசி அதிகமாகும். ஏன்னா காற்று அதிகமாக இருக்கும். அனல் காற்று அடிக்க வாய்ப்பு இருக்குது. திடீர் அனல் காற்று அடிக்க வாய்ப்பு இருக்குது. மழையினால் வட மாநிலங்களில் மழையினால் பாதிப்பு ஏற்படும். வெளிநாடுகளில் காற்று மழையினால் பாதிப்பு ஏற்படும். நம்ம சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனல் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். திடீர் காற்றுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. சில நேரங்களில் ஆலங்கட்டி மழையெல்லாம் பெய்யலாம். மழை கொஞ்சம் திடீர் மழைகள் ஏற்படும். அதனால் எப்பயுமே வந்து ரெண்டு பிளான் வச்சுங்க. மழை பெய்யாதுன்னு நினச்சிட்டு போகாதீங்க.
தென்மேற்கு மழை ஆரம்பமாயிடுச்சு வேற இல்லையா? அதனால் எந்த நேரத்திலும் எல்லா இடத்துலையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஹைதராபாத், ஆந்திரா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கவனமாக இருங்கள். என் நண்பர்கள், சகோதரர்கள், திருப்பதி போறீங்கன்னா ரொம்ப கவனமாக போங்க. ஆந்திரா பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புயல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாய்ப்பு உண்டு. காற்றோடைய தன்மைகள் மாறுது, மழையுடைய வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இயற்கையினால் சில சீற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாடு கண்ணுக்குட்டி வச்சிருக்கிறவங்களாம் கவனமாக வச்சுக்கோங்க. வெளியூர் பயணம் போகிறவங்கெல்லாம் சில பயணங்களை தள்ளி போட்டுக்கிறது நல்லது, இல்லை கவனமாக சேஃபாக போகிறது நல்லது. இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருது. அதாவது ஜூன் எட்டாம் தேதி. இந்த பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் நாம் தெரிஞ்சுக்கிற ஒரே மெசேஜ், நேரங்காலங்களை கண்டிப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும், தக்க வைத்து கொள்ள வேண்டும், பேப்பர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா நேரமும் சிறப்பாக இருக்கும். வார ராசி பலனுக்குள்ளே போகும். ஜூன் ரெண்டு முதல் ஜூன் எட்டு வரை, வைகாசி பத்தொம்போது முதல் வைகாசி இருபத்தஞ்சு வரை. மேஷராசி. மேஷராசியில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோக ஸ்தானத்தை கொடுக்கிறார். செலவை இழுத்துக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய செலவு வரப்போகுது இந்த வாரத்தில். நிறைய பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க நினைக்கிறத விட பணம் அதிகமாக செலவாக வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. சில பேர் முகத்துல முழிக்கணுமேங்கிறதுக்காக, சில வார்த்தைகளை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக சில பொய்களை சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு மேஷத்திற்கு. பார்த்து பேசுங்க. பொய்ங்கிறதுனால எளிமையா பேசிட்டீங்கன்னா அதை அப்புறம் தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். மேஷராசிக்காரர்கள் பணத்தை சிக்கனப்படுத்த வேண்டிய வாரம். இந்த வாரத்தில் பண நெருக்கடிகள் ஏற்படும். ஒரு கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சின்னதாக ஒரு பைசா வட்டிக்காவது கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கௌரவத்திற்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆக பணம் இந்த வாரம் நம்மளை கொஞ்சம் மனசை சங்கடப்படுத்தும். ஆனால் காலம் உங்களை காப்பாற்றிடும். பண நெருக்கடிகளை கடனை வாங்கியாவது காப்பாற்றி கொடுத்துருவார் சுவாமி. இந்த வாரத்தில் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. பண விஷயத்தில் கவனமா இருங்க. சிறு தொழிலிருந்து பெருதொழில் செய்பவர்கள் வரைக்கும், அதுவும் முக்கியமா மாணவ செல்வங்களுக்கு பண நெருக்கடிகள், மாணவ செல்வங்கள் வீட்டில் பெற்றோர்களுக்கு பண நெருக்கடிகள் ஏற்படும் மாணவ செல்வங்களால். அதனால பிள்ளைகள் ஊர் பயணங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க. பணம் தான் இந்த வாரத்தை தீர்மானம் செய்ய போது. பண விஷயத்தில் கரெக்டாக கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேப்பர்ஸ், மற்ற பேப்பர்ஸ்லாம் நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. நல்லது நடக்கும். முருகனை வழிபாடு பண்ணுங்க.
ரிஷபராசி. இந்த வாரத்தை பொறுத்தவரை ரிஷபராசியிலே சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறதுனால அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். அரசியலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களை வச்சு அரசியல் பண்ணுனா கூட அந்த அரசியல் ஜம்பம் பலிக்காது. உங்களுக்காக கடவுள் சில நல்ல விஷயங்களை செய்ய போறார். அதனால என்னன்னா காத்து உங்க பக்கம் அடிக்க போகுது. நீங்க அழிஞ்சு போவீங்க, நீங்க கஷ்டப்படுவீங்க, நீங்க வேதனைப்படுவீங்க, உங்க வெக்கப்படணும் அப்படின்னு யாராவது உங்க மேல ஒரு எதையாவது ஏவுனா கூட அது வேலை செய்யாது. காத்து தசை மாறப்போகுது. ஸோ கெட்ட நேரம் இல்லை, நல்ல நேரம் தான் இந்த வாரத்தில். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரவங்க ஏதாவது தப்பாக பேசினா கூட அந்த பேச்சு மாறி போயிட போகுது. அப்பாடா என்னடா திடீர்னு நம்மளை பற்றி பேசினவங்கெல்லாம் பேசாமல் போயிட்டாங்க அப்படின்னு நீங்களே நினைக்க போறீங்க. நீங்களா ஏதாவது மூக்கை கொடுத்து மாட்டிக்காதீங்க, வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க, மூக்கும் நுழையாதீங்க, கண்டும் காணாமல் இருங்க. மற்றவன் உங்களை பற்றி பேசுறது இருக்கட்டும், நீங்களா இன்ட்ரோ எடுத்து கொடுத்துடாதீங்க. இருக்கிற இடம் தெரியாம இருங்க. ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா சிவன் அம்பாள் துர்க்கையையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களை புறம் சொன்னவர்கள், புரளி பேசியவர்கள் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். உங்களுக்கு கெட்ட பேரு விலகிற நேரம், நல்ல பேர் உருவாகிற நேரம். மிதுன ராசி. இந்த வாரத்தை பொறுத்தவரை குரு பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குருமார்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். தொய்வாக இருந்த காரியங்கள் கடகடகடன்னு நடக்கும். உங்க மனுஷா, உங்களுக்கு தெரிந்த மனுஷர்கள், மனிதர்கள், நண்பர்கள் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கௌரவம் உருவாகும். நல்ல பேர் எடுக்கும். கைப்பணம் கொஞ்சம் செலவாகும், ஆனா நிம்மதி கிடைக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நிம்மதியான விஷயங்கள் குடும்பத்தின் ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் மனமகிழ்ச்சி ஏற்படும். திடீர் ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். அந்த பயணம் அனுகூலத்தை கொடுக்கும். அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மனிதர்களுடைய பாராட்டு கிடைக்க போது, உயர்ந்த பிரதாபங்கள் உங்களுக்கு அமைய போகுது. நல்ல விஷயங்களை மென்னு முழுங்குங்க, சிறப்பா இருக்க போறீங்க. இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெறுவதற்கு சிவனை வழிபாடு செய்யுங்க. அதுவும் நடராஜரை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. கடகராசி. கொஞ்சம் மேனியில் சில கஷ்டங்கள் ஏற்படும். உடம்புல, அதுவும் ஃபேஸில், ஃபேஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க, ஆண்களும் கவனமா இருங்க. முக்கியமா பிளேடு, கத்தி இது மாதிரி விஷயம் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்க. ஏமா ஏதாவது திடீர்னு க நீங்கள் ஏதாவது ஒரு நாள் சமைக்கிறேன்னு சொன்னாலும் பிரச்சனை. ஒரு நாள் வந்து திடீர்னு பிளேடில் ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கஷ்டம். அதனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசிக்காரர்கள் சின்னதாக வெட்டுப்பட வாய்ப்பு இருக்குது, கத்தி ரத்தம் வர வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும், அலட்சியமாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக சொல்கிறேன், செவ்வாய் உங்கள் இடத்துலயே உட்காந்துருக்கிறதுனால ரத்தம் பார்த்துருவார், பார்த்துங்க.
எலுமிச்சம்பழத்தை வெளியில கிளம்பும் போது ஒரு காவு கொடுத்துட்டு போங்க. வீட்டிலேருந்து எங்கே கிளம்புனாலும் ஒரு எலுமிச்சம்பழம் டெய்லி கூட பரவாயில்ல, ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து கொஞ்சம் குங்குமத்தை வச்சு வீட்டு வாசல் அப்படி புழிஞ்சிட்டு அப்புறமா கிளம்பி போங்க. ரொம்ப நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் சம்பந்தமான விஷயங்கள், ஃபேஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல. ஆமாம், ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஷேவிங் பண்ணுறவங்களாம் ரொம்ப கவனமாக ஷேவிங் பண்ணுங்க. இவ்வளோ நாள் ரொம்ப திறமையாக ஷேவிங் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அப்போ இப்போ தான் தெரியும் நம்மளால் பணத்தையும் சேவிங்ஸ் பண்ண முடியல, ஷேவிங்கும் பண்ண முடியல அப்படின்னு அறுத்துரும். அதனால தான் சொல்கிறேன், நெருப்பு சம்பந்தமான விஷயம், இரும்பு சம்பந்தமான விஷயம் ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அவசரப்பட்டு வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இந்த கடகராசிக்கு இந்த வாரம் முழுமையாக துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி, பொருளுதவி முதலுதவி செய்ய வேண்டிய நேரம். திடீர் பொருளுதவி உங்கள்கிட்ட கேட்டு வந்து வாசல்ல நிற்பான். நீங்கள் யாருக்காவது நீங்களே போய் வாலண்டியரியாக முதலுதவி பண்ணுற மாதிரி இருக்கும். பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு முதலுதவி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா பத்து பேர் இருக்கிற இடத்துல உங்களை தான் எல்லாரும் பார்வை பார்ப்பாங்க, இவர் என்ன சொல்கிறாரு அதுக்கு அப்படின்னு. குடும்பத்தில் ஒரு செய்தியாக இருக்கட்டும், உறவுல ஒரு செய்தியாக இருக்கட்டும், வீட்டு அதாவது உங்களுடைய அலுவலகத்தில் ஒரு செய்தியாக இருக்கட்டும், உங்கள் வார்த்தையை பல பேர் நோட் பண்ணுற டைம் இது. அதனால் நீங்கள் முதலுதவி போய் செய்ய வேண்டியதாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், முதல் உதவியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றில் போய் முன்னாடி நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது நல்ல செய்தியாக இருக்கட்டும், அது நல்ல செய்தியாக இருக்கட்டும், வருத்தப்படுற செய்தியாக இருந்தால் நீங்கள் தான் முன்னாடி போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய ஞானத்தை இப்போது ஆண்டவன் எடுத்து கொடுப்பான். அதனால் நிறைய நல்லது செய்ய போகிறீங்க. ஆனாலும் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. சிம்மராசியை பொறுத்தவரை நிறைய புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு ஒரு விஷயம் வேண்டான்னு நினச்சிங்கன்னா வீட்டிலே இருந்துருங்க. ஆண்டவன் இன்டிமேஷன் கொடுப்பான், இந்த பக்கம் போவாத ராஜா, ஃபோனை செத்த நாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைன்னுவான், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இந்த காலை அட்டன் பண்ணுவான், அட்டன் பண்ணிடுங்க. ஐயோ இந்த கால்லாம் அட்டன் பண்ண வேணான்னு அப்படி இருந்து இருந்துடாதீங்க, அதில் ஒரு மிஸ் ஆகும். எதை முதல்ல ஆண்டவன் மனசு சொல்லுதோ அது இந்த மாச இந்த வாரத்தில் கேட்டு நடங்க, அதான் ஞானம். அசிரீரி வாக்கு சொன்னால் கேட்டு நடங்க. காலையில் நீங்கள் இப்போ இந்த ஜாதகமே இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த நேரம் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இருப்பீங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இதை கேட்குறீங்க, இப்போ என்ன பண்ணணும்? ஆக இந்த ஆள் ஏதோ ஒன்று சொல்கிறான் ஐயா, இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருப்போம் அப்படின்னு இருங்க, அவ்வளவுதான். அதான் ஞானம். இவன் என்ன சொல்றது, அதெல்லாம் நம்மள ஒன்றும் நடக்காது அப்படின்னு நினச்சி போவாதீங்க. அது என்னன்னா இன்னொருத்தவனுக்கு ஜபாத் போடுறதுக்கு அவன் உங்களை வந்து வச்சு செஞ்சுட்டு போயிடுவான். நீங்கள் சும்மா போனாலாம் இருக்கும். வாகனங்களில் போகும்போது லிஃப்ட் ஏற்றுறவங்க பார்த்து லிஃப்ட் ஏற்றுங்க. அதுவும் இரவு பயணங்கள் போகிறவங்க சிம்மராசிக்காரவங்க கவனமாக போங்க, அதான் நல்லது. சிவனை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். கன்னிராசிக்காரர்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திர அனுகூலம் உண்டு. எடுக்கிற காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. சிறந்த புத்திசாலித்தனமாக நீங்கள் பேர் எடுக்க முடியும்.
ஆனால் புத்திசாலித்தனம் அது உங்கள் குடும்பத்துக்கு முதல்ல கொடுக்கணும். பணப்பிரச்சனைகளை தீர்த்து வெளியில் வர வேண்டிய கட்டாயம் ஏற்படும், நிர்பந்தங்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ஊர் போற்றக்கூடிய செய்திகள் வந்து சேரும். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பணத்துக்காக கொஞ்சம் மறைந்து வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். யாராவது இதை கேட்டுடுவாங்களோ, இதை பேசிடுவாங்களோ அப்படின்னு. கன்னிராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால நல்ல ஞானத்தை கொடுப்பார். இந்த பிறவியை நமக்கு பயன்படுத்துறதுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார். அதேமாதிரி பத்துல குரு இருக்கார், பதவி ஸ்தானத்தில் நல்ல லாபத்தை கொடுப்பார். இப்போ கண்டிப்பாக இடமாற்றம், பதவி மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நேரம் அது. இந்த வாரம் அதுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணியிருப்பீங்க, இப்போ கண்டிப்பாக செஞ்சிருவீங்க. அது செய்ய என்ன ஆனாலும் பரவாயில்ல, இறங்கி செய்வோம் அப்படின்னு ஒரு பிளான் வந்துடும். அந்த பிளான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு எதையும் செய்யுங்க, நல்லது நடக்கும். துளாராசி. துளாராசிக்கு தூக்கம் வாரத்தோட ஆரம்பத்தில் கொஞ்சம் கெட்டு போகும். தூக்க பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது மாத்திரை கூட போட்டுட்டு தூங்கலாமான்னு தோணும். என்னப்பா தூக்கமே வர மாட்டேங்குது, ரொம்ப சிந்தனை வருது, தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வருது, அது சம்மந்தமே இல்லாமல் குழம்புறேன், நடக்காத விஷயத்தெல்லாம் நான் யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேனப்பா அப்படின்னு தோணும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும். வலி, பெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். வாரத்தோட பிற்பகுதி நல்லா இருக்கு. புதன்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி நல்லா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பயணங்கள் அனுகூலமாகும். சேவிங்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், யாருக்காவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக சர்ப்ரைஸ் உண்டு. திடீர் விசிட்லாம் உண்டு. முடி ரொம்ப விருப்பப்பட்ட மனிதர்களை திடீர் ஒரு இடத்துல பார்ப்பீங்க, மீட் பண்ணுவீங்க, சந்தோஷமெல்லாம் அடைவீங்க. நிறைய செலவு பண்ண போறீங்க. வாரத்தோட ஆரம்பம் தான் கொஞ்சம் என்னன்னே தெரியாமல் குழம்புவோம். டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன செய்யுதுன்னு டாக்டர் கேட்டால் சொல்லுவோம்ல, என்ன செய்யுதுன்னே தெரியல சார் அப்படின்னு. அது மாதிரி தான் ஏதோ செய்யுது, மனசு என்னமா செய்யுது, கஷ்டமாக இருக்குது. ஏன் கஷ்டம்? என்னமோ கஷ்டமாக இருக்குது. அது என்ன என்ன அம்முவோ கஷ்டம், எல் ஒய் எக்ஸெட்லாம் கஷ்டம் வராதா? ஆ, இப்படி யோசிக்கிறது தான். நிறைய பாட்டு கேளுங்க, நிறைய மனிதர்கள்ட்ட பேசுங்க, புதிய நண்பர்கள்ட்ட பேசுங்க, மனசை கொஞ்சம் லேசாக்குங்க. அவ்வளோதான், லேசாக்கிடுங்க, எல்லாம் நல்லாயிடும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. துளாராசி. விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை பயணங்கள் அனுகூலமாகும். அதுவும் மேட்ச்சு சம்பந்தமாக, ஐபிஎல் மேட்ச்சு சம்பந்தமாக சில பேருக்கெல்லாம் இப்போ நீங்கள் அது என்ன சொல்லுவாங்க, போட்டிகள் பந்தயங்கள்லாம் கட்ட வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் ஐபிஎல் மேட்ச்சு இல்லைன்னா ஏதாவது கலை நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிறது, உங்களை என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கான டைமிங் இந்த வாரம். இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா வரும். போட்டிகள் மேலே ஒரு விருப்பம் வரும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் கண்ணு முழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஒரு வெறித்தனமான கண்ணு முழிப்பெல்லாம் ஏற்படும். செஞ்சா என்ன, பார்த்தா என்ன அப்படின்னு மனசு சில நல்ல விஷயங்களை நாடும். நல்லது தான் நடக்கும். விருச்சக ராசிக்கு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாரம் இருங்க. நிர்பந்தமாக எதுவும் இருக்காதீங்க, கட்டாயமாக இருக்காதீங்க. வீட்டில் முன்கூட்டி இந்த ஒரு வாரத்துக்கு சொல்லிவிடுங்க, நான் எங்கே வேணாலும் போவேன், எப்படி வேணாலும் போவேன், யாரும் என்னை கண்டுக்க கூடாது அப்படின்னு விருச்சக ராசிக்காரவங்க சொல்லிவிடுங்க. இந்த வாரம் என்னை விட்டுடுங்க, நான் செல்போனை எடுத்தால் கூட கீழே எப்போ வைப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிவிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாரத்தோட ஆரம்பத்தில் என்னை காட்டிடுங்க, உதாரணம் அதை பாரு அவர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் ஒன்றும் கெட்டதெல்லாம் பார்க்க போகிறதில்ல, ஆர்வமாக சில விஷயத்துக்குள்ளே இறங்கிடுவீங்க. அப்படியே என்ன சொல்லுவாங்க, வேட்டியை மடித்து கட்டிட்டு இறங்குறது தான். லேடிஸ் என்ன பண்ணுறதுன்னு கேட்டுறாதீங்க, நீங்கள் பயங்கரமான ஆள். பெண்கள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் கூகுள் பேல நிறைய உங்களுக்கு பே கிழிஞ்சிரும். ஆமாம், பணம் நிறைய, அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூ ஃபுட்டு நிறையா சாப்பிட்றதுக்காகவே இந்த வாரம் நிறையா நீங்கள் வந்து ஜிபே கிழிக்கிற மாதிரி இருக்கும். அது என்டர்டெயின்மெண்ட் விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். கலை நிகழ்ச்சி, மேட்ச்சு, இது மாதிரி விஷயங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வாரம் என்ஜாய் பண்ணுவோம். என்ன சும்மா சும்மா வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தையே பார்த்துக்கிட்டு இருந்து என்ன பண்ண போகிறோம்? கஷ்டம் தான், அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. நாமளாம் இனிமேல் சந்தோஷத்தை தேடுவோம். முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். தனுசு ராசி இந்த வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு நாலாவது இடத்துல சனி பகவான் இருக்கார் இல்லையா? இப்போ அதே மாதிரி ராசிக்கு உங்களுக்கு உங்களுடைய கண்ட்ரோல்லையே சந்திரன் வந்துக்கிட்டு இருக்கார். ராசிக்கு உங்களுடைய கண்ட்ரோல்லே சந்திரன் என்ட்ரி ஆகிட்டு வர்றார். அப்படின்னும் போது சந்திர அனுகூலம் கிடைக்குது. தைரியமாக மனசில் பட்டதை செய்யுங்க, மனசில் பட்டதை செய்யுங்க, அவ்வளோதான். எதுக்குமே காலதாமதம் படுத்த வேணாம். இன்னைக்கு செய்யணும்னா இன்றைக்கே செஞ்சிருங்க. மறந்துட்டீங்க, ஒரு விஷயத்தை விட்டுட்டா மறந்துடுவோம். சந்திரன் ஏன்னா பின்தொடர்றார் உங்களை. யார் தொடர்ந்தாலும் பரவாயில்ல, சந்திரன் தொடரக்கூடாது. சந்திரன்னா மதி, அறிவு உங்களை வந்து வேலை செய்ய வைக்கும். நல்ல அறிவு புரட்சி நடக்கும். நிறைய பேர்கிட்ட பாராட்டுலாம் வாங்குவீங்க. சிறப்பான வாரம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான வாரம் தனுசு ராசிக்கு. ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். இந்த வாரத்தில் பயந்து எதையும் நிப்பாட்டி வைக்காதீங்க. தைரியம்தான் முக்கியம். நம்மளை யாரோ பின்னாடி வாட்ச் பண்ணுறாங்கன்னு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டே இருங்க. மேட்ச் சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற குருமார்களுடைய அனுகிரகம், சன்னியாசிகள், குருமார்கள் இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வீட்டில் பெரியவங்கள்ட்ட திடீர்னு போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. எல்லாம் அப்படியே சிலுத்து போயிடுவாங்க. யாரா இது, இந்த பொண்ணு இது வரைக்கும் காலிலே விழுந்ததில்லை, இந்த பையன் இது வரைக்கும் காலிலே விழுந்ததில்லைன்னு. பேரண்ட்ஸுக்கிட்ட, பெரியவர்கள்ட்ட, தாத்தா பாட்டிகிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இந்த ஏன்னா சந்திரன் பின்னாடியே தோ வர்றதுனால உங்களோட புத்திசாலித்தனம் உடனே பளிச்சுன்னு வெளிப்படணும்.
மின்னல் மின்னாலும் மின்னலுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். கிராமங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு மின்னல் மின்னுதுன்னா என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவாங்க. அப்புறமா ஒரு பாட்டு கூட வந்துடுச்சு, அர்ஜுனா அர்ஜுனான்னு இல்லை? ஆமாம். அப்போ என்ன, மின்னல் மாதிரி இருக்கணும். நம்ம எது செஞ்சாலும் எல்லாரும் பயப்படணும், நமக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ஆக மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வாரம் தனுசுக்கு. மரியாதையை காப்பாற்றிக்கணும், அதான் நமக்கு வேலை. குரு வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வாக்குவாதம் வளர்ச்சிக்கு நல்லதில்லை. வளைந்து கொடுத்தால் வ வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த மலையில ஏறும் பொழுது குண்டூசி வளைவுன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் இதுதான் மைண்டில் இப்போ ஏற்றிக்கணும். இப்போ இந்த வாரத்தில் நம்ம இந்த குண்டூசி வளைவில் ஏறுற மாதிரி எதுக்கு வரவனா பார்த்து போகணும். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு உதாரணம் சொல்லி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். நம்ம மாட்டு துணிச்சல்ங்கிற பேரில் இந்த மைசூர் சத்தியமங்கலத்திலேருந்து மைசூர் பல மலை ஏறினவங்களுக்கு தெரியும், ரொம்ப துணிச்சல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அவ்வளோதான். பதிமூணாவது பெண்டு ப இருபத்தி ஓராவது பெண்டெல்லாம் நம்மளை பெண்டு எடுத்துரும். அந்த நேரத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ எதுக்கு வரவனை பார்த்து தான் பயணம் பண்ணணும். லைட் அடித்து பார்க்கணும், ஹார்ன் அடிக்கணும், பொறுமையாக தான் போகணும். செகண்ட் கீரு ஃபஸ்ட் கீரில் தான் மாற்றணும். சிக்ஸ்த்து கீரில் போனால் நம்ம பேக்கில் வந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் வண்டியில் போகிற மாதிரியே தெரியும். அப்போ என்ன, மகர ராசிக்காரர்கள் எதிர்த்து இருக்கக்கூடியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யார் எதிர்க்கிறாங்களோ, யாரை சந்திக்கிறீங்களோ அவங்கள்ட்டெல்லாம் கவனமாக இருங்க. அவங்க ஈஸியாக போகிற போக்கில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு போடுவாங்க. அது முக்கியமாக விருந்தாடி வீட்டுக்கு நீங்கள் போனாலும், விருந்தாடியாக போனாலும் சரி, விருந்தாடி உங்கள் வீட்டுக்கு போனாலும் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சாதாரணமாக ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போனாலும், இல்லை வீட்டில் சந்தைக்கு போனால் கூட யாரையாவது சந்திச்சிங்கன்னா பார்த்து பேசுங்க. பேசலாமா வேண்டாமான்னு யோசித்து கூட பேசுங்க, தப்பு கிடையாது இந்த வாரத்தில். ஆமாம், உங்கள் பேச்சை வச்சே உங்களுக்கு ஒரு தலைப்பு செய்தி ஆக்கிட்டு போயிடுவாங்க. வேணா பாருங்கள், அடுத்த வாரம் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணால் கமெண்ட்டில் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா தலைப்பு செய்தியாக வராமல் போயிடுவீங்க. இல்லைன்னா உங்கள் வாய், நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் யாரையாவது ஒருத்தவங்களை பற்றி பேசி, இல்லை அதிகாரத்தில் உள்ளவங்களை பற்றி பேசி உங்கள் வாயிலேருந்து ஒரு வார்த்தையை கமெண்ட் எடுத்து ரெக்கார்டு பண்ணி கூட போட்டுருவான். பார்த்துருங்க. கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறையில் உள்ளவங்களாம் கவனமாக இருங்க. நிச்சயமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி சிறப்பாக இருப்பீங்க. வாக்கு சாதுரியம், வார்த்தையில ஜாலம் இருக்கணும். கும்பராசி திடீர் செலவுகள் ஏற்படும். நம்ம நம்மள்ட்ட சொல்லவே மாட்டான். பத்திரமா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களோட ஏடிஎம் கார்டெலாம் பத்திரமா பார்த்துங்க. கும்பராசிக்காரவங்க உங்களை சொல்லாமல் உங்கள்கிட்ட காசை வாங்கிடுவாங்க, இல்லைன்னா ஸ்கேன் பண்ணிவிடுவாங்க. பார்த்துங்க. நீங்கள் செல்ஃபோன்லாம் பத்திரமா வச்சிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு திடீர் செலவு ஏற்படும். நண்பனாக இருப்பான், தெரிஞ்சவனாக இருப்பான், செலவை செஞ்சுட்டு மாப்பிள்ளை நீ கொடுத்துருன்ட்டு போயிடுவான்.
ஃபுட் நீங்கள் உங்கள் கையிலே பத்து ரூபா இருக்காது. பத்து ரூபா இருந்தால் நம்ம போய் நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகலாமான்னு யோசனை வரும். நம்ம ஏன்டா பத்து ரூபாய் இல்லை நம்ம வந்து பக்கத்து டீ கடைக்கு போகலான்னு யோசிப்போம். டீ கடையில் வந்து தொண்ணூறுரூவா பில்லை வாங்கிட்டு அவன் உங்களை போ கட்ட சொல்லிட்டு போயிடுவான். வேஸ்ட்டாக செலவாகும். பணப்பிரச்சனைகள் ஏற்படும். திடீர் பண செலவுகள் ஏற்படும். மகர கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல சுக்கிரன் இருக்கார். செலவுக்காகவே பக்கத்தில் இருந்து நிற்பான். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு யாருக்காவது உதவி பண்ணுறதுக்கு நீங்கள் போனீங்கன்னா கூட உங்களை உபத்திரமாக நினைப்பாங்க. ஏதாவது உங்கள் மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவாங்க. சில பேர் வார்த்தைகளில் உங்களை போட்டு புண்முற புண்படுத்திடுவாங்க. அதனால் யார்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க. இந்த வாரம் ரொம்ப அமைதியாக இருங்க, மௌனமாக இருங்க, கருத்துக்களே சொல்லாதீங்க. இது வரைக்கும் கலகலப்பாக இருந்த கும்பராசி இந்த ஒரு வாரம் மட்டும் கலகலப்பு குறைவாக இருங்க. ஆமாம், நீங்கள் அது உங்கள் மனசை நீங்கள் சாந்தப்படுத்துறதுக்கு நல்ல நிலைமை. இந்த வாரத்தில் துர்க்கையை கும்பிடுங்க. உங்களுக்குள்ள ஒரு பவர் இருக்குன்னு நம்புங்க, நல்லது நடக்கும். மீனராசி வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கும். ரொம்ப நாளாக பணத்தையே பார்க்காத நமக்கு ஒரு பணம் கிடைக்கும். திடீர் வருமானங்கள் கிடைக்கும். திடீர் வரவு வரவுகள் மேலோங்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு குருவுடைய பலம் கிடைக்கிறதுனால எடுத்த காரியங்களில் சிறப்பு ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, ஒத்துழைப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பீங்க. ஒரு ஹார்ட்லி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மன நிம்மதி, மன திருப்தி கிடைக்கும். ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது பணங்காசுல இல்லைங்க, வார்த்தைகளில். நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல விஷயங்களை செயல்படுத்தி இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பீங்க. நல்ல தகவல்கள், அரசாங்க காரியங்கள், அலுவலக விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். வெயிட் பண்ணுங்க. ஒரு எதிரியோடைய வீழ்ச்சி விரைவில் உங்கள் காதுக்கு விடப்போகுது. அதுக்காக தான் பிளான் போட்டிருக்கீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். மீனராசி முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு ஏற்படும். ஆக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையோடைய சீற்றத்திற்கு ஆளாகாமல் இருங்க. உடல் நலங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல் நலங்களை பொறுத்த வரைக்கும் மூச்சு பிடிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு. பன்னெண்டு ராசிக்காரர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூச்சு பிடிப்பு, அதனால் எதுவும் வெயிட்டான பொருள்லாம் ரொம்ப தூக்காதீங்க, பார்த்துருங்க. மருந்து மாத்திரை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படு. ஹாஸ்பிட்டலே போக மாட்டேன்னு சொன்னவங்களாம் ஆஸ்பத்திரி போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஹாஸ்பிட்டல் செலவுகள், இயற்கை சம்பந்தமான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.